உங்களில் ஒருவனாகவும் இயேசு கிறிஸ்துவினுடைய முதன்மையான அப்போஸ்தலர்களுள் பேதுருவானவர் எழுதிய திருமுகத்திலே, நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், இறைவனுக்காக ஒன்று சேர்க்கப்பட்ட மக்கள் என்று அவர் எங்களை அனைவரையும், இங்கே கூடியிருக்கின்ற அனைவரையும் குறிப்பிடுகின்றார். ஆகையினாலே நீங்கள் அனைவரும் குருக்களாகத்தான் இங்கே வந்திருக்கின்றீர்கள். ஏனெனில் இயேசுவினுடைய குருத்துவத்தில் திருமுழுக்கு வழியாக நீங்கள் பங்கெடுத்திருக்கின்றீர்கள், பங்கெடுக்கின்றீர்கள், பங்கெடுப்பீர்கள். என்னுடைய தாயும் தந்தையும் குருக்களாக இருந்தமையினால் தான் நான் குருவாக வர முடிந்தது. ஞானஸ்தானம் இல்லாமல் நான் குருத்துவம் பெற முடியாது. ஆனால் இந்த குருத்துவத்தை நாங்கள் பணி குருத்துவம் என்று கூறுகின்றோம். ஆகையினாலே தான் நான் முதலில் எல்லோரையும் இந்த குருத்துவ தன்மையில் அழைக்க விரும்புகின்றேன். இது இந்த திரு அவையினுடைய முக்கியமான ஒரு எண்ணக்கருவாக இருப்பதையும் நீங்கள் பார்ப்பீர்கள். இரண்டாவதாக, இந்த குருத்துவத்திலே பணியை முன்வைத்து, அர்ப்பணிப்பை முன்வைத்து துறவரத்தையும் குருத்துவ வாழ்வையும் தேர்ந்து கொண்ட சகோதரிகள், சகோதரர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பை தெரிவிக்க விரும்புகின்றேன். மூன்றாவதாக, இந்த அர்ப்பணிப்பு வாழ்வை தேர்ந்து கொண்டவர்களும் குருக்களை வழிநடத்துபவருமாக யாழ்ப்பாண மறைமாவட்டத்தில் முதன்மை குருவாக இருக்கின்ற அருட்தந்தை ஜெபரட்னம் அடிகளார் அவர்களே, இவை எல்லாவற்றையும் ஒன்றிணைத்து பரிசுத்தாவியின் இருத்தலையும் அந்த இருத்தலின் நீடிப்பையும் நிலைநிறுத்துவதற்காக தலைமைத்துவத்திற்கு தெரியப்பட்ட எங்களுடைய ஆயர் JUSTIN ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்களே, இன்று நாம் மிகவும் தேவையான முக்கியமான எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்விற்கும் வளத்திற்கும் அதனுடைய தொடர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் நிறைவு தருகின்ற ஒரு விடயம் பற்றி கலந்து ஆலோசிக்கவும், அதில் ஒருவரை ஒருவர் ஆற்றுப்படுத்தி எங்களுடைய அறிவை உள்வாங்கலை கூர்மைப்படுத்தவும் இங்கே கூடி வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே என்னுடைய கருத்துக்கள் எனதானவையாகவும் நான் கற்பிக்கின்ற வந்திருக்கின்ற பின்னணியின் சார்ந்தவையாகவும் இருந்தாலும் அது திருச்சபைக்கு பயன்படும் என்றதில் எனக்கு நம்பிக்கையுண்டு. இந்த உரை எங்களுடைய இந்த இரண்டு அறிக்கைகளையும், முதல் அறிக்கையையும் இறுதி அறிக்கையையும் அடியொற்றி நோக்கப்பட்டதை ஆயினும் அந்த பனுவல்களினுடைய உள்ளார்ந்த தன்மைகளை, அதனுடைய தெளிவுரைகளை அடுத்து வருகின்றவர்கள் வழங்குவார்கள். ஆனால் நான் இந்த பனுவல்களை அவற்றின் ஆரம்ப காலத்தில் இருந்து திருச்சபையின் பரந்த வளர்ச்சியின் பின்னணியில் எவ்வாறு நாங்கள் பார்ப்பது பயன் தரும் என்பதை மனம் கொண்டுதான் இந்த உரையை பார்க்கின்றேன். உங்களோடு சேர்ந்து சிந்திக்க விளைகின்றேன். கூட்டொருங்கிய திரு அவையின் முதல் அறிக்கையும் இறுதி அறிக்கையும் பற்றிய இந்த அறிமுக குறிப்புகள். இந்த நான்கு படங்களையும் பார்க்கின்றீர்கள். முதலாவது இந்த கூட்டொருங்கு மாநாடு நிகழ்த்தப்பட வேண்டும் என்பதை திருத்தந்தை அவர்கள் அறிவித்த போது மூன்று வார்த்தைகளை அதன் குறியீடுகளாக எங்களுக்கு கொடுத்தார். ஒருமித்த சமூகம், ஈடுபாடு கொண்ட உறுதிப்பாடான வாழ்வு, அதன் தொடர்ச்சியை பணிவாழ்வோடு இணைத்துக் கொள்வது. ஆங்கிலத்திலே கம்யூனியன், பார்ட்டிசிபேஷன் அண்ட் மிஷன். Vatican இலே இருந்தான் இந்த அறிக்கை வெளியிடப்பட்டது. ஆயினும் ஆரம்ப காலத்திலேயே அவர் குறிப்பிட்ட ஒன்று, இது this is not a magisterial document. இது கற்பித்தல் ஆணையத்தினுடைய ஒரு கோட்பாட்டு ரீதியான அறிக்கையாக அமையாது. ஆனால் இது மதியுரை கொண்ட ஒரு தொடர்ச்சியான செயற்பாடாக அமைய வேண்டும் என்பதை தன்னுடைய விருப்பம் என்று தெரிவித்தார். இறுதியாக தரப்பட்ட அறிக்கையிலே அதே தலைப்பை மீண்டும் அழுத்தி இந்த அறிக்கை எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இறுதி அறிக்கை கூட்டொருங்கிய திருஅவையை நோக்கிய பயணமாக இந்த ஒன்றிணைவும் பங்கேற்பும் எமது திருப்பணியும் அமைய வேண்டும் என்பதை தெளிவாக அங்கே எடுத்து கூறுகின்றது. ஆகவே இவற்றை விளங்கிக் கொள்வதற்காக நாம் சில விடயங்களை பின்னோக்கி பார்ப்பது நல்லது. 21ஆம் நூற்றாண்டின் முதற் காலிலே இருந்து முதலாம் நூற்றாண்டின் முன்னரையை நோக்கி நாம் திரும்பி பார்க்கின்ற போது வரலாற்றில் மூன்று கட்டங்களில் பாரிய மடைமாற்றம் ஏற்படுவதை நாங்கள் அவதானிப்போம். முதலாவதாக யூத மறையிலே, யூத மரபிலே, யூத குடும்பத்திலே, யூத வாழ்விலே, யூத சமயத்திலே, யூத மண்ணிலே, யூத நிலத்திலே, மொழியிலே பிறந்த இயேசு கிறிஸ்து ஒரு புதிய பாதையை இறைவனுடைய அரசின் வருகையாக வழங்குகின்றார். அது ஏற்கப்பட்டது, சிலரால் எதிர்க்கப்பட்டது. ஏற்றவர்களை அவரே அழைக்கின்றார். வழமையாக பெற்றோர்தான் பிள்ளைகளை சரியான ராபா என்று சொல்வார்கள், ஆசிரியர்களிடம் குருக்களிடம் இட்டுச் செல்வார்கள்.
அந்த ராபாய் அறிவுள்ளவர், ஆற்றல் உள்ளவர் என்றோ அல்லது அவரிடம் உதாரணமிக்க வாழ்வுண்டு ஆகையினாலே என்னுடைய பள்ளி அங்கே தான் அனுப்புவேன் என்று ஆசிரியர்களிடத்திலே மாணவர்களை அனுப்புவதற்கு பெற்றோர் தேர்ந்தெடுப்பார்கள். இங்கே ஆசிரியர் மாணவர்களை தேர்ந்தெடுக்கின்றார். இயேசு வருகின்றார், அவர்களை அழைக்கின்றார். அந்த சொல்லே பிற்பட்ட காலத்திலே மிகவும் முக்கிய சொல்லாக கிரேக்க மொழியிலே கருதப்படுகின்றது. கலையோஸ், டு கால். இவர்களாக செல்லவில்லை, நான் உங்களை அழைத்தேன் என்று சொல்லுகின்றார். இந்த பதத்தை பவுலப்போஸ்தலர் மிக ஆழமாக உன்னிப்பாக ஆய்ந்து அதனை பயன்படுத்துகின்றார். இதன் வழியாக நாம் பார்க்கின்றோம், இயேசுவினுடைய வாழ்வை ஏற்றுக்கொண்ட அப்போஸ்தலர்கள் யூத மரபோடு நின்றார்கள், யூத திருவிழாக்களை தங்களுடையதாக கொண்டார்கள். ஆயினும் அதற்குள்ளே சில மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். ஏறத்தாழ 33, 34, 35ஆம் ஆண்டு வகை அளவிலே பவுலப்போஸ்தலர் கிறிஸ்துவினாலே ஒரு புதிய வெளிப்பாட்டை பெறுகின்றார். அவர் தான் மதம் மாறியதாக சொல்லவில்லை ஒருடமும். கலாத்தியருக்கு ஒரு கடுமையான சிக்கலின் போது எழுதிய திருமுகத்திலே, இறைவன் என்னை தேர்ந்து கொண்டார், தேர்ந்து கொண்டதோடு என்னை அழைத்தார், என்னை அழைத்ததோடு எனக்கு ஒரு பொறுப்பை தந்தார். அந்த பொறுப்பு புறவினத்தவர்கள் மத்தியிலே, யூதர் அல்லாதவர்கள் மத்தியிலே இறைவனை இட்டுச் செல்வது. இதுதான் இரண்டாவது வரலாற்றின் மடை மாற்றம். ஒரு சமயத்துக்குள் தோன்றிய ஒரு இயக்கம் பரந்து ஒதுக்கப்பட்ட, தள்ளி வைக்கப்பட்ட, பாவிகள் என்று கூடி அழைக்கப்பட்ட பரந்த பல இனங்கள் மத்தியிலே சென்றடைகின்றது. அதை பொறுப்பை சின்னப்பர் அல்லது பவுலப்போஸ்தலர் எடுத்துக்கொள்கின்றார். மூன்றாவதாக இந்த வரலாற்றில் ஏற்பட்ட பாரிய நிகழ்வு முன்னர் இவர்கள் குறிப்பிட்டது போல 1962 முதல் 65ஆம் ஆண்டு வரை நிகழ்ந்த இரண்டாம் VATICAN சங்கம். முதல் தரமாக உலகின் பல பகுதிகளிலுமிருந்து அந்தந்த மண்ணை சார்ந்த ஆயர்கள் பங்கெடுக்கின்றார்கள். அந்த சங்கத்திலே உலக திருச்சபைக்கான தேவைகள், உலக திருச்சபையினுடைய கரிசனைகள் முன்வைக்கப்படுகின்றன. முதல் தரமாக இன்றைய உலகில் திருச்சபை என்ற பத பாவனையோடு ஒரு பெரிய அறிக்கையை அவர்கள் வெளியிடுகின்றார்கள். அதனுடைய அறாத்தொடர்ச்சியான ஒரு நிகழ்வு தான் இந்த சினட் என்று நாங்கள் பார்க்கின்றோம். ஏனெனில் அது காலத்திலிருந்தே 4 வருடங்களுக்கு ஒரு முறை திருத்தந்தை பிரச்சனைகளை மையப்படுத்தி அந்த பிரச்சனை மையங்களை துல்லியமாக ஆய வேண்டும் என்ற தன்மையோடு உலகளாவிய ரீதியிலே ஆயர்களை அழைத்து அந்த ஆயர்கள் தங்களுடைய தேசிய ஆயர் மன்றங்களின் பிரதிநிதிகளாக வந்து பங்கெடுத்து எங்களுடைய பிரச்சனைகளை அங்கே புடம்போட பார்த்தார்கள், செய்தார்கள். அதனால் பயனும் ஏற்பட்டது. ஆனால் பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் முதன்முறையாக இந்த கூட்டொருமைப்பாட்டை பற்றி அறிவித்த போது அதையே ஒரு புள்ளியாக எடுத்து நாம் ஆய்வோம் என்று சொல்லி சொன்னார். இது ஒரு இருகிளைப்பாட்டு தன்மையோடு தான் பலராலும் பார்க்கப்பட்டது. சிக்கலான இந்த இருகிளைப்பாடு யாதென்றால், அவர் தள திருச்சபைகள், first we'll start with local churches என்று சொன்னார். அந்தந்த தேசிய அல்லது பிராந்திய ரீதியிலாக இருக்கின்ற திருச்சபையினுடைய பிரச்சனைகளை எமது பிரச்சனைகளாகவும் அவர்களுடைய பிரச்சனைகளின் வரிசையிலே முனைப்பானவையாகவும் நாம் பார்த்து தெளிவு செய்வோம் என்ற வகையிலே தான் அது தொடங்கப்பட்டது. ஆகவே அவர் சொன்னார், இதை நீங்கள் அறிவீர்கள், 2023ஆம் ஆண்டிலே ஒரு பகிரங்க அறிக்கையாக அவர் வெளியிட்டார். எவரும் அந்த அலைக்குள் சென்று அந்த வெப்சைட்டுக்கு, அந்த வலைத்தளத்திற்கு சென்று எங்களுடைய கரிசனை அங்கே போடலாம். ஏராளமாக ஆயிரக்கணக்கிலே பலர் அதிலே கொடுத்தார்கள். சகல பிரச்சனைகளும் முன் வந்தன. பெண்களை ஏன் குருக்களாக கூடாது என்று பலர் கேட்டார்கள். குறிப்பாக தென் அமெரிக்க நாடுகளை சார்ந்தவர்கள் அதை முனைப்பானதாக வைத்தார்கள். சமூக நீதி பற்றிய தேவைகள் முக்கியமா அன்றே அல்லது போனால் சடங்குகளை மீண்டும் மீண்டும் செய்வதனால் நாம் இறைவனை அடைந்து கொள்ளலாமா என்று வேறு கட்டங்களில் குறிப்பாக ஆசிய பிராந்தியங்களிலிருந்து முன்வைக்கப்பட்டது. குருக்கள் திருமணம் செய்வது பற்றி சிலர் கருத்துக்களை முன்வைத்தார்கள். இது ஒரு வகையிலே ஒரு மெல்லிய சுனாமி மாதிரியான ஒரு அசைவை மேலெழுந்த நிலையில் ஏற்படுத்தியது அந்த இருகிளைப்பாடு என்பது. மற்றவர்கள் சொன்னார்கள், இதில் என்ன, இதை வைத்தது என்ன பிரயோசனம்? ஏனென்றால் இங்கே தரப்படுகின்ற இறுதி முடிவுகள் எந்த வகையிலும் மேஜிஸ்டேரியல் டீச்சிங், ஆசிரியர் திருச்சபையினுடைய அறிக்கையாக அமையாது. கொஞ்சம் பேரை கேட்டோம், அவர்கள் கருத்து சொன்னார்கள் என்ற வகையிலே தான் அது முடியும். ஆகையினாலே இது பயனுள்ளதா பயனற்றதா என்று கூடி கேள்வி எழுப்பப்பட்டது. கேள்விகள் பல மிகவும் சீரிய துல்லியமான பல சிக்கல்களையும் முன்கொண்டு வந்தது. அவற்றிற்கு விடை காண வேண்டிய சூழல் ஏற்பட்டது.
அடிப்படையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் இல்லாத நிலையிலே இவற்றை பற்றி சிந்திப்பதும் இவற்றை பற்றி ஆலோசிப்பதும் மதியுரைகள் கூறுவதும் பயனுள்ளதா என்ற கேள்வியும் அங்கே கொண்டு வரப்பட்டது. அதே காலத்தில் எங்களுடைய இன்றைய திருச்சபையின் வாழ்வும் இருத்தலும் எத்தகைய விதமாக இருக்கின்றது என்றால் பல தன்மைகள் அங்கே முன்வைத்தார்கள். மூன்று நிலைகள் முக்கியமானவையாக அங்கே காட்டப்பட்டன. முதலாவது, நாம் we want to retain a sense of mystery. Anything that is connected to God. இறைவனோடு தொடர்புடைய எதுவுமே தன்னகத்தே ஒரு மறையுண்மையை நேரடியாகவே உள்வாங்கி விடுகின்றது. ஆகையினாலே இந்த மறையுண்மை என்பது ஒரு வகையிலே தப்புவதற்கு ஒரு வழி. எங்களுக்கு புரியாவிட்டாலும் புரிந்தாலும் புரிந்தவை முழுமையாக புரியாவிட்டாலும் நாங்கள் இது மறையுண்மை, சும்மா இதோடு நாங்கள் அதிகம் கிட்ட போகக்கூடாது என்ற வகையிலே பார்த்தோம். அப்போ இந்த மறையுண்மையை யார் இதுக்கு பொறுப்பாக இருக்கின்றார்னா அது திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், அதோடு நின்று விடுகின்றது. எனக்கு இந்த பொதுநிலையினர் என்ற சொல்லை அதிகம் நான் உபயோகிக்க விரும்புவதில்லை. ஏனென்றால் அது இந்த ரெண்டும் கெட்டான் நிலை என்று சொல்வார்கள். இஞ்சாலையும் இல்லை அங்காலையும் இல்லை, ஒன்றில் ஒரு ஆள் குருவாக இருக்க வேண்டும் அல்லது ஒரு நாளுக்கு துறவியாக இருக்க வேண்டும். இல்லை ரெண்டும் இல்லாதவர்கள் பொதுவில் நெல்லுங்கோன்ற மாதிரியான நிலை அது அல்ல. இது நான் சொன்னேன், எல்லோருமே நாங்கள் குருக்கள். ஆகையினாலே இந்த குருத்துவத்துக்குள்ளே ஒரு தனி அழைப்பு பணிக்குருத்துவம், அர்ப்பணிப்பு நிறைந்த வாழ்வின் தன்மையிலான குருத்துவம், அது எல்லோருக்கும் பொதுவான ஒன்று. ஆகையினாலே இறைமக்கள் என்ற பதம் அல்லது எங்களுடைய கேனன் லா எங்களுடைய சட்டக்கோவையில் உள்ளது போன்று பாவனைக்கு வந்த சொல் கிறிஸ்டி ஃபிடேலிஸ், கிறிஸ்தவ விசுவாசிகள், கிறிஸ்துவில் நம்பிக்கை வைப்பவர்கள் என்ற வகையிலே. ஆகையினாலே நாம் இவற்றை அழுத்தி கூறுவதற்கான காரணம், 20 நூற்றாண்டுகளாக நாங்கள் ஒரு பிரிவினை தன்மையை எங்களுக்குள் வளர்த்து அதிலே ஏதோ வகையிலான வளர்ச்சியையும் ஆறுதலையும் கூட கண்டிருக்கின்றோம். அதைத்தான் பாப்பரசர் சற்று அழுத்தி ஆட்டம் செய்ய செய்தார். அதனுடைய ஒரு குறியீட்டு நிலைதான் என்று 3 வாரங்களுக்கு முன்னதாக ஒரு பெண் துறவியை வளமையாக கர்தினால்கள் தலைமை தாங்குகின்ற டிகாஸ்டரியன் சொல்வார்கள், ஒரு பெரும் பகுதிக்கு தலைவராக நியமித்தார். துறவியர்கள், அர்ப்பணிப்பு வாழ்க்கையை கொண்டவர்கள் அனைவருடையதையும் உள்ளடக்கிய அந்த திரு அவைக்கு அவர் ஒரு பெண்ணை தலைவராக நியமித்தார். வளமையா இதுவரை காலமும் கர்தினால்மார்கள் முதல் தரமாக நியமிக்கப்பட்ட காலத்திலிருந்தும் இந்த அவை ஆரம்பித்த காலத்திலும் இருந்தும் அது ஒரு வயதான மூத்த ஒரு கர்தினாலுடைய தலைமையிலே தான் இயங்கி வந்தது. பெருமளவிலே அங்கே 60 பேர் பணியாற்றுகின்றார்கள் என்றால் 58 பேர் ஆண்களாக இருந்தார்கள், 2 பேர் பெண்கள். அவர்கள் அதுவும் தேநீர் செய்வது அல்லது போனால் டைப்ரைட்டரில் நேரத்துக்கு ஒழுங்குபடுத்தி வைப்பது போன்ற பணியை தான் அவர்கள் கொடுத்திருந்தார்கள். அதுவும் கன்னியர்களை அழைத்திருந்தார்கள். இதை அவர் முற்றாக தலைகளாக மாற்றிவிட்டார். இது ஒரு தலைகீழ் புரட்சி, ஒரு பாரிய ஒரு மாற்றத்துக்கான குறியீடாக நான் பார்க்கின்றேன். நீங்களும் அப்படியாகத்தான் பார்ப்பீர்கள் என்று நான் எண்ணுகின்றேன். இது மிகவும் முக்கியமான ஒன்று. அடுத்ததாக அருள் அடையாளத்தன்மை, திருக்குழும ஞானப்போக்கு. அருள் அடையாளத்தன்மை என்று சொல்கின்ற போது நாம் இதுவரை செய்கின்றவற்றை எங்களுடைய வாழ்வின் பெரும்பகுதி சாக்ரமெண்டலிசம் என்று சொல்லுவோம். இந்த 7 தேவதவி அனுமானங்களையும் பல வழிகளில், பல வகைகளில், பல நேரங்களில், பல தேவைகளில் செய்து கொண்டிருப்பது. அடுத்ததாக இந்த திருக்குழும ஞானப்போக்கு என்பது ஒரு சிலருடைய கட்டுப்பாட்டுக்குள் இருப்பது போன்ற ஒரு மாயையை தோற்றுவிப்பது. இந்த நேரத்திலே தான் 21ஆம் நூற்றாண்டின் பரந்த சூழலை நாம் பார்க்கின்ற போது இந்த நூற்றாண்டின் முதற்காலிலே தொடக்கம் நாம் சற்று பின்னோக்கி இதனுடைய கடைக்கால் எப்படியாக இருக்கும். பலர் நாங்கள் இங்கே இருக்க, பலர் அல்ல சிலர் இருக்க மாட்டோம். அந்த நேரத்தில் 125 வயசுக்கு அப்படி நூறி போனால் சிலர் இருப்பார்கள், அல்ல போனாலுக்கு கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இந்த ஆண்டும் சென்ற ஆண்டுமாக குருப்பட்டம் பெற்றவர்கள் 2075ஆம் ஆண்டை நோக்குகின்ற போது அவர்கள் பார்க்கின்ற, பணி செய்கின்ற, சடங்குகளாற்றுகின்ற திருச்சபை முற்றிலும் மாறிய ஒன்றாக இருக்கும் என்பதை பாப்பரசர் தன்னுடைய தரிசன வீச்சிலே காண்கின்றார். அதற்காகத்தான் இதை அவர் மெல்லமாக திரிதூண்டி விடுகின்றார். படிமுறை அமைப்பை தவிர்ந்த உள்ளக உறவுகளை உருவாக்க வேண்டியதன் தேவையை அழுத்த வேண்டும் என்ற நோக்கிலே சில கருத்துக்கள் அங்கு உரைக்கப்பட்டுள்ளன. படிமுறை அமைப்பு என்பது இந்த ஹைரார்கிக்கலிசம். இது 1965 தவிர்க்கப்பட்டது. திருச்சபையை பற்றிய அந்த கோட்பாடு வருகின்ற போது அதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு போராடும் திருச்சபை என்பது. அதை அவர் மாற்றினோம். The mystery of the church, திருச்சபை என்னும் மறையுண்மை என்று வந்தது. இரண்டாவது அதிகாரத்திற்கு படிமுறை அமைப்பு என்ற தலைப்பு கொடுக்கப்பட்டது. அதை மாற்றி மீண்டும் சகோதரத்துவ தன்மையிலான ஒரு சமூகமாக அது பார்க்கப்பட்டது. அந்த பகுதியிலே நாம் சடங்குகளை தொடர்கின்ற அவற்றை நிலைநிறுத்துகின்ற தன்மையைத்தான் இன்னும் கூடுதலாக அழுத்துகின்ற நிலையை பார்க்கின்றோம். இங்கே இறைவாக்கின் உந்துதலும் துறவற வாழ்வின் பதிலளிப்பும் எவ்வாறு அமைந்தது என்றால், அர்ப்பணிப்பு வாழ்வு பற்றிய இயக்கங்கள் அல்லது ஆங்கிலத்தில் நாங்கள் ரிலீஜியஸ் காங்கிரிகேஷன்ஸ் என்று சொல்லுவோம், இவற்றின் தோற்றம், வளர்ச்சி ஒரு வகையிலே இறைவாக்கினருடைய குருக்களுக்கு எதிராக, சதுசேயர் பரிசேயர்களுக்கு எதிராக, அரசர்களுக்கு எதிராக இறைவாக்கினர் குரல் எழுப்பினார்கள். அத்தகைய ஒரு குரலாகத்தான் நிறுவனமைப்பட்ட திருச்சபைக்கு அர்ப்பணிப்பு வாழ்வை சார்ந்தவர்கள் தங்களுடைய வாழ்வினாலே ஒரு தீர்க்க தரிசன வாழ்க்கையை முன்வைத்தார்கள். எளிமையை எல்லையற்ற விருந்தோம்பலாக, எனக்கென்று ஒன்றும் இல்லை, என்னிடம் வருபவர்களுக்கு என்னிடத்தில் உள்ளதையே நான் கொடுப்பேன் என்ற வகையிலே ஆங்கிலத்தில் நாம் சொல்லுவோம் unlimited hospitality. That's what essentially poverty is. Secondly, chastity, தூய்மை விருப்பு என்பது எனக்கென்று ஒரு திருமணத்திலோ குடும்பத்திலோ சென்று வாழாமல் எல்லையற்ற பிறரன்பு, அன்லிமிட்டெட் லவ். மூன்றாவதாக நாங்கள் பணிவு, கீழ்ப்படிதல் என்ற வார்த்தைகள் அவை கூட இக்னேஷியஸ் ஆஃப் லோயலா என்ற இயேசு சபையை ஸ்தாபித்தவர் சொல்வார்கள், அது அல்ல நான் எதிர்பார்ப்பது, என்னிடம் உள்ளது என்னுடையதல்ல, அது எல்லோருக்கும் பொதுவானது. ஆகினாலே எல்லையற்ற கையளிப்பு, எங்கும் எதிலும் நான் சென்று வாழவும் பணியாற்றவும் தயார் என்பதுதான் இந்த அர்ப்பணிப்பு வாழ்வினுடைய ஆரம்பமாக இருந்தது. ஆனால் இன்று அது கூட நிறுவனமயப்பட்ட ஒரு நிலையைத்தான் நாம் பார்க்கின்றோம். ஆகவே அதுவும் நிறுவன குருத்துவத்துக்குள் ஒரு அம்சமாக நீங்கள் பார்க்கின்றீர்கள். அருட்சகோதரர்களாக வாழ்ந்தவர்கள், அது சிவமாலைத்தாசர் சபையாக இருக்கலாம், அல்லது அமலமரித்தியாகியர் சபையிலே சகோதரர்களாக இருந்தவர்களாக இருக்கலாம், அவர்கள் எவ்வாறு, அல்லது பிளஸட் சாக்ரமெண்ட் சபையை சார்ந்தவர்கள் எல்லாம் அந்த பிரதர்ஹுட் என்பதை தவிர்த்து அவர்களுக்கு எப்படியாவது கல்வியை கொடுத்து குருப்பட்டம் கொடுத்து விட வேண்டும். இந்த நிறுவனத்துக்குள்ளே கொண்டு வந்தால்தான் அவர்களுக்கு பணி இருக்கின்றது என்ற தன்மை அங்கே கொண்டு வரப்பட்டது. எண்மிய உலகில் மறைகளின் எதிர்காலம் என்று நாம் வாழுகின்ற உலகை பார்க்கின்ற போது இந்த டிஜிட்டல் வேர்ல்டு என்பது பல சிக்கல்களை கொண்டு வருகின்றது. இதையும் திருஅவை மனதும் கொள்ளுகின்றது என்று சிலர் சொல்வார்கள். நான் இப்போ கோயிலுக்கு நேரடியாக இன் பர்சன் அட்டெண்டன்ஸ் செய்கிறதில்லை, கோயிலுக்கு பூசை போகிறதில்ல, டிவியில் 2 பூசை பார்க்குறேன், கோயிலுக்கு போனால் ஒரு பூசை தான் பார்க்கலாம், அல்லது யூடியூப்பில் தான் பிரசங்கங்கள் கேட்பதுண்டு. இப்படியான ஒரு போக்கு இந்து மதத்திலே கூட சைவ மதத்திலே கூட சிலர் சொல்வார்கள், அர்ச்சனை அதெல்லாம் இப்போ நாங்கள் கம்ப்யூட்டர்லாம் செய்வோம், அதிலேயே கற்பூரம் எரியும், அதிலேயே எல்லாம் செய்யும், அதுக்கு இறுதியாக ஆசிரியர் கொடுத்து கிரெடிட் கார்டு நம்பரையும் கொடுப்போம், அவர்கள் அர்ச்சனைக்குரிய பணத்தை தருவார்கள்னு சொல்வார்கள். இப்படியாக நாம் முதல் கூறிய அந்த பாப்பரசர் கொடுத்த ஒருமைப்பாடு அல்லது கம்யூனியன் என்ற சொல் எவ்வளவு தூரம் இந்த கணனி யுகத்திலே சமூக கட்டமைப்பை உருவாக்குவதற்கு முன்னெடுக்கப்படலாம் என்பது ஒரு கேள்விக்குறி. இவற்றோடு சேர்ந்து சடங்குகளுக்கு எதிராக இன்று சமத்துவம், பிரத்யேகவாதம் என்பவற்றை எதிர்த்து, எக்ஸ்க்ளூசிவிசம் என்பதை எதிர்த்து எல்லாவற்றையும் உள்ளடக்கிய ஒரு நோக்கு, அது உரையாடலாலே முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று பன்மத உரையாடல்கள் கூடி அடிக்கடி உரத்தி சொல்லுவார்கள்.
இவற்றை கொண்டுதான் இந்த இறுதி அறிக்கையிலே இந்த தலைப்புகளை அங்கே பார்க்கின்றீர்கள். ஒருமித்த பயணமாக இது இருக்க வேண்டும். இறையரசை நோக்கிய ஒருமித்த பயணம் என்பதுதான் முதலாவது பகுதியாக அங்கு தரப்படுகின்றது. நம்பிக்கைகளினுடைய நிறைவான நம்பிக்கையாளர்களின், விசுவாசிகளின், இறைமக்களின் நிறைவான ஈடுபாடு கொண்ட திருச்சபை இதுதான் மிகவும் மையப்படுத்தப்பட்ட ஒரு பொருளாக இருக்கின்றது. ஏனென்றால் எங்களுடைய திருச்சபை குருக்களாலே கட்டமைக்கப்படுகின்ற, குருக்களாலே வழிநடத்தப்படுகின்ற, தலைமை தாங்குகின்ற ஒன்றாக இருக்கின்றது. இது ஒரு மாதிரிகை. இதை மாற்ற வேண்டும் என்று கீழே இருந்து குரல் எழும்பி இருக்கின்றது. இதற்கு நாம் யதார்த்த ரீதியாகவும் பல பல விடயங்களை பார்க்கின்றோம். குருக்களினுடைய எண்ணிக்கை குறைந்து வருகின்றது. இங்கே அல்ல, பொதுவாக நம்ம பிரேசிலைத்தான் அங்கு முன்னுதாரணமாக கொண்டார்கள். அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு திருப்பலி இடம்பெறுவதில்லை. ஏனென்றால் தங்களுடைய திருமணம் செய்யாமல் குருத்து செலிபசியோடு குருவாக வருகின்றோருடைய எண்ணிக்கை குறைந்து கொண்டு போவதனாலே குருத்துவத்தையும் திருப்பலியையும் நாங்கள் பிரியாமல் ஒன்றிணைத்து வைப்பதனாலே இறை மக்களுக்கு பல தேர்தல் அனுமானங்கள் இல்லாமல் செய்யப்படுகின்றன என்பதை மிகவும் காத்திரமான ஒரு விடயமாக பல திருச்சபையினர் ஐரோப்பாவில் இருந்து கூட சுவிட்சர்லாந்தை சார்ந்த அறிக்கையிலே பார்த்தீர்கள் என்றால் மிக ஆணித்தரமாக அந்த கருத்தை முன்வைத்தார்கள். பெண்களை பின்னோக்கி தள்ளுகின்ற எந்த வகையிலே நாம் அரச குருத்துவ திருக்கூட்டமோ அந்த வகையிலே பெண்களுடைய குருத்துவம் பற்றி சில முன்னெடுப்புகள் வைக்கப்பட்டன. புனித பவுலப்போஸ்தலருடைய பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே அவர் எழுதுகின்றார், இந்த ரெண்டு பெண்களும் நீங்கள் தயவு செய்து உங்களுக்குள் ஒப்புரவு செய்து கொள்ளுங்கள், இந்த பிரச்சனையை நீங்களே தீர்க்க பாருங்கள், அல்லாது போனால் கிளமென்ஸிடம் கேட்டு அதை தீர்க்க முயற்சி செய்யுங்கள் என்று எழுதுகின்றார். இது ரெண்டு பெண்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தால் ஒரு பகிரங்க கடிதத்தில் அது எழுத வேண்டிய அவசியம் வந்திருக்காது. ஆனால் பிலிப்பியருடைய திருமுகம் அக்குவர் ஆணிவராக விவிலிய ஆய்வாளர்களினாலே இந்த பெண் குருத்துவ மையப்படுத்த நிலையிலே ஆயப்பட்டுள்ளது. பல கட்டுரைகள் அங்கே உண்டு. ஏன் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலே பெண்களினுடைய தலைமையை எவ்வாறு, எதற்காக, எந்த நிலையிலே பவுலப்போஸ்தலர் ஏற்றுக்கொண்டார், அதை தொடரச் செய்கின்றார். அங்கேயும் உங்களை நான் நினைவு கூறுகின்றேன் என்று கூறுகின்றார். அதே போல கொரிந்தியருக்கு எழுதிய திருமுகத்திலே 11ஆம் அதிகாரத்திலே சொல்கின்றார், உங்கள் மத்தியிலே பிளவு ஏற்பட்டிருப்பதாக எனக்கு கூறப்பட்டுள்ளது, அந்த பிரிவினைகளை நீங்கள் மேவ வேண்டும் என்று விட்டு சொல்லுகின்றார். நீங்கள் ஒன்றாக வந்து அப்பம் பிற்கும் போது உங்களுக்குள் இந்த பிளவு பிரிவினை இருப்பதாக நான் பார்க்கின்றேன் என்று சொல்லி அதில் கூறப்பட்டுள்ளது எனக்கு. அப்போ அங்கே யார் தலைமை தாங்கினார்கள் இந்த அப்பம் பிற்கல் சடங்குல? அல்ல இன்னும் மற்றவழியா ஒருபடி மீறி போனால் இவையெல்லாம் இங்கே பல்வேறு வகையாக மக்களாலே கொடுக்கப்பட்ட கருத்துக்களில் இருக்கின்றன. ஒரு அப்போஸ்தலராவது திருப்பலியை நிறைவேற்றினார்கள் என்று நீங்கள் முழு புதிய ஏற்பாட்டிலும் பார்த்து காட்ட முடியாது.
நாம் குறிக்கின்ற இந்த பொதுநிலை இறை மக்கள் யாரோ வட்டமாக மாறி மாறி தலைமை எடுத்தார்களோ அதை நாங்கள் இதில் கெஸ் ஒர்க் செய்யக்கூடாது. ஆனால் குருக்கள் தலைமை தாங்கினார்கள். பவுல் அப்போஸ்தலர் இங்கே பூச வச்சார், அல்லது புனித யோவான் அப்போஸ்தலர் பூச வைத்தார் என்று சொல்லி ஒரு இடமும் இல்லை. அவர்கள் இந்த சடங்கோடு தங்களை வளர்த்து கொண்டவர்கள், நிறுத்தி கொண்டவர்கள் அல்ல தலைமை தாங்கினவர்கள் அல்ல தங்களை தாங்களே அவற்றோடு மட்டும் கட்டமைத்துக் கொண்டவர்கள் என்ற தன்மை இல்லை. இந்த கருத்துக்கள் இன்னும் 50 ஆண்டுகளிலே நிச்சயமாக மேற்கிளம்பும் என்பதில் சந்தேகத்துக்கு இடமில்லை. வெளிப்படுத்தப்பட்ட தன்மையும் பொறுப்பேற்றலும், டிரான்ஸ்பெரன்சி, அது பொருண்மைய ரீதியானதாக இருக்கலாம், நிர்வாக ரீதியானதாக இருக்கலாம். இவை இன்று பல நாடுகளில், ஜெர்மனி தொடக்கம் மார்ட்டின் லூதருடைய காலத்தில் அங்கே தொடங்கியது, இன்று ஐரோப்பாவின் பல பகுதிகளில் பொதுநிலையினர் தான், வட அமெரிக்காவிலும் கூட இந்த பண்பு உண்டு. நாம் குறிப்பிடுகின்ற இந்த பொதுநிலையினரே திருச்சபையினுடைய நிர்வாக கட்டமைப்புகளை, அதனுடைய நிர்வாக தொடர்ச்சிகளை பங்கு தளத்திலிருந்து parish administrators, pastoral administrators என்று பதவி கொடுக்கப்பட்டு அதற்கான அவர்களுடைய சேலரியையும் எடுத்து அவர்கள் அந்த பணியில் ஈடுபடுகின்றார். சுற்றுச்சூழல் பற்றிய இறைவழிப்பாடும் என்று முக்கியமான ஒன்றாக முன்வைக்கப்படுகின்றது. இந்த சுற்றுச்சூழல் பற்றிய இறைவழிப்பாடு என்று சொல்லுகின்ற போது நாம் திரும்பவும் ஆரம்ப காலத்திலே இருந்து, அதாவது வேதாகமத்தின் முதல் நூலிலே இருந்து இந்த பண்பு உலகளாவிய பண்பாக எங்களுடைய தமிழ் மரபிலே கூட இருக்கின்றது. அதைத்தான் நான் இறுதி கருத்தாக சொல்ல விரும்புகின்றேன். எங்களுடைய பார்வை யாழ்ப்பாண மறை மாவட்டத்துக்குள் இருந்தாலும் அது ஏனைய மறை மாவட்டங்களை தவிர்ந்த நிலையிலே, தள்ளி வைக்கப்பட்ட நிலையிலே இருக்க முடியாது. அது கிறிஸ்தவம் அல்ல. பவுலோஸ் அப்போஸ்தலருடைய சமூகங்களிலே 4 விடயங்கள் இருக்க வேண்டும். எல்லோருமே ஞானஸ்தானம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். எல்லோருமே ஒன்று கூடி வந்து அப்பம் பெற்றுகின்ற சடங்கிலே பங்கு பெற்றுகின்றவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவதாக மக்களாலே தெரியப்பட்ட தலைமை அல்லது பவுலப்போஸ்தலராலே தெரிந்து அவர் வழங்கப்பட்ட தலைமையாக அது இருக்க வேண்டும், குழுக்களினுடைய தலைமை. இறுதியாக அவர்களுக்குள் ஒருமைப்பாடு இருக்க வேண்டும். ஒரு திருச்சபையும் no church is an island, ஒரு திருச்சபையும் ஒரு தீவு போன்று தன்னை பிரித்து வைத்துக் கொண்டிருக்கின்ற ஒன்று அல்ல. எல்லாவற்றோடும் சேர்ந்து இணக்கம் செய்து வளர்கின்ற அந்த வளர்ச்சியை முன் தள்ளுகின்றதாக இருக்க வேண்டும். அதுதான் இந்த சினட் என்ற சொல்லினுடைய அடிப்படை அர்த்தம். வேதாகமத்தில் இந்த சொல்லு உபயோகப்படவில்லை என்றாலும் இந்த கொய்னோனியா சமூகம் அவர்கள் ஒன்று கூடி வந்தார்கள், அப்பம் பிட்டார்கள் என்று சொல்லி நாம் அப்போஸ்தலர் பணியிலே வாசிக்கின்றோம். முதன் முதலாக ஆண்டவர் மக்களை அழைத்த போது சீனாய் மலையிலே அவர்களோடு உடன்படிக்கை செய்தபோது அந்த கூட்டத்தை கஹால் யாஹ்வே என்று அழைத்தார்கள். இறைவனுடைய இறைவனுடைய கூட்டம். நாங்கள் இந்த திருவை எல்லாத்துக்கும் போடுவது, திருவும் திருவுடையார்க்கு என்பது போல இந்த திரு என்ற சொல் எங்கெல்லாம் ஒரு ஒட்டுச்சொல்லாக முன்னுக்கு வைக்க முடியுமோ அதை சொல்லுவோம் நாங்கள். திருவிழா, திருப்பணி, திரு அருட்திரு என்று சொல்லி. ஆனால் மக்களுக்கு நாங்கள் அப்படி சொல்வதில்லை. அருட்திரு என்ற சொல்லி பாவிக்க மாட்டோம். எங்களுக்கு மட்டுமல்ல, திருப்பரங்குன்றத்தில் இருந்து, திருவாரூரில் இருந்து, திருமுருககாந்தியிலிருந்து எல்லாருக்கும் இந்த திரு என்ற சொல் புனிதம், தள்ளி வைக்கப்பட்ட ஒன்று, உயர்த்தப்பட்ட ஒன்று. அப்போ இப்படியாக நாங்கள் மொழியிலே செய்கின்ற அந்த மாற்றம் கால அடைவிலே ஒரு பிரிவினை சொல்லாகத்தான் அது வரும். எங்களை பிரித்து விடுகின்றது மக்களிடத்தில். இந்த ஆண்டவருக்கும் நாங்கள் சொல்லுவோம் திருவுடல், திரு ரத்தம். ஆனால் இவர் அருட்திரு, அதில் இன்னும் ஒரு சொல்லு கூட இருக்கின்றது. இந்த தன்மைகள் உணர்வு ரீதியாகவும் எங்களுடைய சிந்தனை ரீதியாகவும் எங்களுடைய அறிவின் சமய அறிவின் உள்வாங்கல் ரீதியாகவும் மாற்றத்திற்கு இடம் கொடுக்க வேண்டும். அது இல்லை என்றால் கால வளர்ச்சியிலே திருச்சபை ஒரு பாரிய கேள்விக்குறியாக கூட எங்களுடைய சமூகத்திலே எழலாம். இதை பிரான்சிஸ் திருத்தந்தை அவர்கள் ஒரு பரந்த தரிசன வீச்சிலே பின்னோக்கி பார்க்கின்றார். அதனுடைய விளைவாகத்தான் அவர் இவற்றை எங்களுக்கு சிந்திக்க வேண்டிய விடயமாகவும் நாம் தொடர்ந்து எங்களை ஆற்றுப்படுத்துவதற்கு பயன் தருகின்ற விடயமாகவும் அவர் பார்க்கின்றார். எனவே நீங்கள் கேட்கின்ற அடுத்த உரைகளிலே இந்த பனுவல், the text that is given to us, இந்த பனுவல் எவ்வாறு எங்களை ஒரு சமூகமாக, ஈடுபாடு கொண்ட சமூகமாக, அந்த ஈடுபாட்டையும் சமூகத்தன்மையையும் மற்ற சமூகங்களுக்கு கடத்துகின்ற ஒன்றாக ஆக்க முடியும் என்பதை பற்றி சிந்திப்போம்.